காரமடை காலேஜ்லேருந்து வணக்கம் குட் ஈவினிங் இன்னைக்கு எங்களோட கொடிசியாவில் வந்து எங்களோட புது லான்சா வந்து புஷ்கட் சொல்லி ஒரு ஐட்டம் பண்ணி இது பார்த்தீங்கன்னா ரொம்ப மண்டி கிடக்கிற புதர் மாதிரி ஏரியாக்க சுத்தமாக க்ளீன் பண்ணிடு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வித்தியாசம் சுத்தமாக க்ளீன் பண்ணி சாப் பண்ணி கொடுத்துரும் அதுக்கான அட்டாச்மெண்ட் நாங்கள் புதுசாக இந்த வந்து பண்ணியிருக்கோம் ரொம்ப நல்லா வரவேற்பாக இருக்குது அவங்களோட பழைய வர அட்டாச்மெண்ட்டுக்கு என்ன வர இருக்குதுன்னா அதை விட நல்ல வரவேற்பா இருக்குது நீங்கள் வீடியோல பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க அதனோட இம்ப்ளிமெண்டேஷன் என்ன ஃபங்க்ஷனிங் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பொடியூசியாக இந்த ரெண்டு நாள்ல வந்து ரொம்ப நல்ல வரவேற்பா இருக்குது வேற பார்த்தீங்கன்னா எங்கள் பழைய அட்டாச்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது முதல்ல இருந்தே அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் இருக்கிற என்ஜின் பாத்தீங்கன்னா நாங்கள் கிரீஸ் இன்ஜின் போட்டு பண்ணியிருக்கோம் மற்றதெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனா இன்ஜின் போட்டு பண்றாங்க இது ஒரு மேஜர் ப்ளஸ்ஸாக இருக்குது எங்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு அட்வான்டேஜ் மார்க்கெட்ல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களது மிடில் வீடர் அண்ட் பேக் வீடர் தான் இருக்கும் எங்களது ஃப்ரண்ட் வீடர் வீடிங் மட்டும் இல்லாம மத்த ஆபரேஷன் மண் அணைக்கிறது பவர் பார் போடுறது தென்னை மரத்துக்கு மாற்றி போடுறது இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட் சைடு இருக்கிறங்காட்டி பெரிய அட்டாச் அட்வான்டேஜா இருக்கு ரொம்ப மக்கள்களும் அதை தான் விரும்புகிறாங்க ஏன்னா நல்ல பார்வை விசிபிலிட்டியோட இப்போ நம்ம என்ன பண்ணுறோங்கிறது தெரியறதுக்காக ரொம்ப அது வரவேற்போட எங்கள் மெஷினை ஆதரிக்கிறாங்க அந்த விதத்தில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது மாதிரி இன்னும் ஃப்யூச்சர்ல ஒரு நாலஞ்சு அட்டாச்மெண்ட்ஸ் பண்ணலான்னு பிளானில் இருக்கோம் எல்லாமே கம்மிங் இயர்ஸில் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு வருவோம் ஸோ இப்போ இதுவரை பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அட்டாச்மெண்ட் இருந்தது இப்போ இருந்த வரையும் பார்த்தீங்கன்னா ஒன்பது அட்டாச்மெண்ட் ஆச்சு பார்த்தீங்கன்னா உங்களது வீடிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு அட்டாச்மெண்ட் அதுல இருக்கு அது இல்லாமல் கார் போடுறது மண் அணைக்கிறது தென்னை மரத்துக்கு ஒட்டைப்பாத்தி போடுறது தென்னை மட்டை வெட்டுறது இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் ரொம்ப நல்ல வரவேற்பா மக்கள் கொடுக்குறாங்க ஃப்யூச்சர்லயே எங்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்குன்னு நினைக்கிறோம் அதுக்கான முயற்சியில தான் இருக்கும் கண்டிப்பாக பண்ணுவோம் ஃபியூச்சர்ல இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ரோப் ஸ்டார்ட்டாக இருக்க இன்ஜின் அதுக்கு வந்து ஈஸி ஸ்டார்ட் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் சீக்கிரம் ஒரு செல்ஃப் ஸ்டார்ட் மோடில் பண்ணலான்ட்டு இருக்கோம் அதுவும் இன் ஃபியூச்சர்ல வரப்போகுது அப்புறம் வந்து கரும்பு சோக உரிக்கு இருக்கு அதுக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கோம் ஃபியூச்சர்ல இதெல்லாம் வரும் உங்களுக்கு இப்போ பேன் இண்டியா பண்ணலான்னு ஒரு யோசனையில் இருக்கு இப்போ வந்து சவுத்து ஃபுல்லாக கவர் பண்ணிருக்கோம் எங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ் செவன் எயிட் நைன் ட்ரிபிள் ஜீரோ செவன் ஜீரோ அண்ட் எயிட் சிக்ஸ் செவன் எயிட் நைன் ட்ரிபிள் ஜீரோ நைன் ஜீரோ இந்த ரெண்டு கான்டாக்ட் நம்பர்லையும் காண்டாக்ட் பண்ணி எங்களோட சர்வீஸை நீங்கள் டைரெக்டாக தெரிஞ்சுக்கலாம் இது இல்லாமல் சர்வீஸ் நம்பர்ஸ் நிறைய இருக்குது அது வந்து உங்களுக்கு சர்வீஸ் நீங்கள் மெஷின் எடுத்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணுறது நாங்கள் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம்